இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப. திருமாவேலனின் periyorgale thaimargale தொடரின் பகுதி 13.
periyorgale thaimargale, சென்னையில் தியாகராயர் நகர் எங்கே இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? பஞ்சத்துக்கு வந்து குடியேறியவர்கள் மட்டுமல்ல, பரம்பரை சென்னைவாசிகளும் கொஞ்சம் யோசிப்பார்கள். அவர்களிடம் Tnagar எங்கே இருக்கிறது என்று கேட்டு பாருங்கள். Tnagar தெரியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டீர்கள். Tnagar ரங்கநாதன் தெருவில் இடியும் மிதியும் படுவதில் அடையும் சுகமே தனி. தான் சம்பாதித்த சொத்தையும் தனது முன்னோர் தனக்கு தாரை வார்த்து விட்டு போன சொத்தையும் தனக்கு மட்டுமே என்று கருதாமல் பாதியாய் பிரித்து பாமர மக்களுக்கு அர்ப்பணித்து விட்டு போய்விட்ட தியாகத்தின் அரசனாக மதிக்கத்தக்க தியாகராயருக்கு செய்நன்றி கடனின் அடையாளமாக சூட்டப்பட்டதுதான் Thyagaraya Nagar. Chennai மாநகராட்சி ரிப்பன் மாளிகை முன்பாக வெள்ளுடை தரித்து கம்பீரமாக காட்சி தருபவர்தான் தியாகராயர். அவர் பெயரால் அமைந்ததுதான் Thyagaraya Nagar. அதை Tnagar என்று சுருக்கி சொல்லுதல் பாவம். மகாகவி பாரதியார் நகரை MKP நகர் என்றும் நேரு குடும்பத்தை காந்தி ஃபேமிலி என்றும் அழைக்கும் அளவுக்கு குருடான சமூகத்தில் தியாகராயர்களுக்கு என்ன மதிப்பு இருக்கும்? இன்று இருப்பவர்களை சொன்னால் தியாகராயர் எவ்வளவு பெரிய இமயம் என்பது உடனேயே உங்களுக்கு புரிந்து போகும். சொத்து குவிப்பு வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வரும் வரை பொறுத்திருக்க வேண்டும் என்று jayalalithaவிடம் எதிர்பார்க்க முடியாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு MLA ஆகும் வரையிலாவது முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த 1.5 மாத காலம் கூட அவரால் காத்திருக்க முடியவில்லை. தேதியை இடத்தை கூட ரகசியமாக வைத்திருந்து அவசர அவசரமாக முதலமைச்சர் பதவியை எடுத்துக்கொண்டார் jayalalitha. அந்த பக்கம் கலைஞர் கருணாநிதியை பாருங்கள். 1969 முதல் 71 வரை, 71 முதல் 76 வரை, 89 முதல் 91 வரை, 96 முதல் 2001 வரை, 2006 முதல் 2011 வரை என 5 முறை tamilnadu டின் முதலமைச்சராகவும் 45 ஆண்டுகளுக்கு மேல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராகவும் இருந்து 92 வயதை தொட்டுவிட்டார். வரப்போகும் சட்டமன்ற தேர்தலுக்காக அவர் அறிவிக்க இருக்கும் வேட்பாளர் பட்டியலில் இடம்பெறப் போகிறவர்கள் அவருக்கு 3வது 4வது தலைமுறையாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட கருணாநிதியிடம் எனக்கு விட்டுக் கொடுக்க கூடாதா, நானும் மணிவிழா கண்டவனாச்சே என்று கேட்கும் ஸ்டாலின் வெளியாள் அல்ல. மூக்காவை முன்னெழுத்தாக கொண்ட கோபாலபுரத்து மகன்தான். ஆனாலும் பெட்டிச்சாவியை காட்டி காட்டி புறங்கையில் மறைத்துக் கொள்கிறாரே தவிர விட்டுக் கொடுக்க கலைஞர் கருணாநிதியும் தயாராக இல்லை. ஆனால் திராவிட இயக்கத்தின் மூலவர் என்று திராவிட இயக்கத்தவர்களால் போற்றப்படும் தியாகராயர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? எப்படி நடந்து கொண்டார் தெரியுமா?
இரட்டையாட்சி முறைப்படி 1920 நடந்த முதல் பொது தேர்தலில் பெரும்பாலான தொகுதிகளை கைப்பற்றி நீதி கட்சி ஆட்சியை பிடித்தபோது அந்த கட்சியின் தலைவர் தியாகராயர். ஆட்சியின் தலைவராக தியாகராயரே பதவியேற்பார் என்று எல்லோரும் நினைத்தார்கள். இன்றைக்கு முதலமைச்சர் என்கின்றோம் அல்லவா, அந்த பதவிக்கு அன்றைய பெயர் பிரிமியர். அதாவது chennai ராஜதானியின் முதல் பிரிமியராக தியாகராயர் தான் பதவியேற்றிருக்க வேண்டும். அன்றைக்கு கவர்னராக இருந்த வெல்லிங்டன் நீதி கட்சியின் தலைவரான தியாகராயரிடம் அமைச்சரவை அமைக்கும்படி கேட்டுக்கொண்டார். எனது கட்சி ஆட்சி அமைக்கும், ஆனால் நான் அதன் தலைமை பொறுப்பில் உட்கார மாட்டேன் என்று கவர்னர் வெல்லிங்டனுக்கு கடிதம் அனுப்பினார் தியாகராயர். இங்கிலாந்தில் கட்சி தலைவராக இருப்பவர் ஆட்சி தலைவராக இருக்க மாட்டார் அல்லவா என்று வெல்லிங்டனுக்கே ஞாபகப்படுத்தினார். அப்போது தியாகராயருக்கு வயது ஒன்றும் அதிகமில்லை, 67 தான். நிறைய பொறுப்புகளை கவனிக்க முடியாது என்றால் யாரையாவது பிரிமியர் ஆக்கிவிட்டு நீங்கள் அமைச்சராக இருந்து கொள்ளுங்களேன் என்று மாற்று யோசனையும் சொன்னார் வெல்லிங்டன். அதற்கும் சம்மதிக்கவில்லை தியாகராயர். அடுத்த இடைஞ்சல் குடும்பத்துக்குள் இருந்துதானே வரும். தியாகராயரின் அண்ணன் தனது தம்பியை எப்படியாவது பிரிமியர் பொறுப்பை ஏற்க வைத்து விட வேண்டும் என்று பெரிய அளவில் முயற்சிகள் செய்தார், வற்புறுத்தினார். தம்பி சம்மதிக்கவே இல்லை. அண்ணனின் தொல்லையும் பொறுக்காமல் சத்தியாகிரகம் என்ற ஆயுதத்தை எடுத்து 3 நாட்கள் சாப்பிடாமலேயே உண்ணாவிரதம் இருந்தார் தியாகராயர். இறுதியில் தம்பியை வலியுறுத்த முடியாமல் பின்வாங்கினார் அண்ணன். கவர்னரின் கட்டளை, குடும்ப நெருக்கடி எதுவும் தியாகராயரின் உறுதியை அசைக்க முடியவில்லை. தியாகராயர் ஆரம்பித்த கட்சி இது. அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்களே தேர்தலில் நின்றார்கள், வென்றும் வந்தார்கள். எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும், ஏன் மரணிக்கும் வரை கூட பிரிமியராக இருந்திருக்கலாம் தியாகராயர். ஆனால் கொள்கை உள்ளம் கொண்ட மனிதனின் மனதில் பதவி நாற்காலியிட்டு அமர இடம் இருப்பதில்லை என்பதை உணர்த்திவிட்டு போய்விட்டார் தியாகராயர். பெரும் பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர் அவர். நெசவு ஆலையும் தோல் பதனிடும் தொழிற்சாலையும் அவருக்கு முன்பே அவரது குடும்பத்திடம் இருந்தது. chennai தண்டையார்பேட்டை பகுதியில் பெரும்பாலான இடங்கள் இவர்களுக்கு சொந்தமாக இருந்தன. இந்த இடங்களை பார்க்க தினமும் குதிரை பூட்டிய சாரட் வண்டியில் போவார். ராயபுரத்தில் உள்ள மணியக்காரர் சத்திரத்தை தனது சொந்த செலவில் பராமரித்து ஏழைகளுக்கு உணவளித்தவர். வடசென்னை இந்து செகண்டரி பள்ளி இவர்கள் தொடங்கியது. பெரும்பாலும் இலவச பள்ளியாகவே இது செயல்பட்டது. அதுதான் பிற்காலத்தில் சர் தியாகராயர் கல்லூரியாக வளர்ந்தது. இன்றும் செயல்பட்டு வருகிறது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் குளத்தின் படிக்கட்டுகளை கட்டுவதற்கு உதவி செய்தவர் தியாகராயர். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலுக்கு ஏராளமான பொருளுதவியும் செய்தவர். காந்தி சொன்ன தர்மகர்த்தா முறைக்கு உயிருள்ள உதாரணமாக வாழ்ந்தவர் தியாகராயர். அதனால் தான் காந்தி தனது ஆசிரமத்தில் உள்ளவர்களுக்கு நெசவு பயிற்சி அளிக்க மதன்லாலையும் மணிலாலையும் chennai க்கு அனுப்பி தியாகராயரிடம் பயிற்சி பெற வைத்தார். நீங்கள் எனது இயக்கத்துக்கு ஆதரவு தெரிவிக்க கூடாதா என்று காந்தியே தியாகராயரிடம் வீடு தேடி வந்து கேட்டார். ஒத்துழையாமை இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் தனது போராட்டத்தின் போது தியாகராயரையும் அவரது வீட்டையும் தாக்கினார்கள்.
இவரது ஆதரவாளர்கள் எதிர்தாக்குதல் நடத்த நினைத்து கிளம்பிய போது, பழி வாங்கும் மனப்பான்மை உடையவர்களுக்கு எனது கட்சியில் இடமில்லை, இத்தகைய மனப்போக்குடன் இருப்பவர்கள் கட்சியை விட்டே வெளியேறலாம் என்று பகிரங்கமாக அறிவித்தார் தியாகராயர். சர் சி.பி. ராமசாமி ஐயரும் தியாகராயரும் எதிரெதிர் கொள்கை கொண்டவர்கள். சட்டசபையில் சரிக்கு சரி நிற்பார்கள். ஆனால் வெளியில் வரும்போது சிரித்து பேசபடியே வருவார்கள். தியாகராயர் இறந்தபோது வீரம் மிக்க போராளி, நம்பத்தகுந்த நண்பர் என்று சர் சி.பி. ராமசாமி ஐயர் பாராட்டினார். சட்டசபையில் தியாகராயர் உட்கார்ந்திருக்கும் போது அவருக்கு முன்பாகவே உங்கள் கட்சிக்கு சங்கு ஊதி சாவுமணி அடிப்பேன் என்று சத்தியமூர்த்தி கர்ஜித்தார். தியாகராயர் முகத்தில் சிரிப்பை தவிர கடுப்பு ஏற்படவே இல்லை. இப்படி ஒரு காட்சியை இன்று யோசிக்க முடியுமா? சாவுமணி யாருக்கு விழும் என்று சொல்ல தேவையில்லை. 8ஆம் எட்வர்ட் மன்னர் chennai துறைமுகத்துக்கு வந்து இறங்கிய போது chennai நகராட்சி தலைவராக இருந்தார் தியாகராயர். மன்னரை வரவேற்க உயர்ந்த ஆடை அணிந்து வர வேண்டும் என்றார்கள். என்னுடைய வழக்கமான உடையில் தான் வருவேன் என்று தியாகராயர் உறுதியாக இருந்துவிட்டார். இறுதியில் அவரது உறுதியே வென்றது. இன்று rajaji அரங்கமாக இருக்கும் இடம் முன்பு கவர்னரின் விருந்து மாளிகை. அங்கு நடந்த விருந்துக்கு தனது வழக்கமான உடையில் போனார். காவலர்கள் இவரை உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. இவர் திரும்பிவிட்டார். பின்னர் கவர்னருக்கு இந்த தகவல் சென்றது. இந்தியர்கள் இனி தங்களது வழக்கமான உடையிலேயே வரலாம் என்று. அதன் பிறகுதான் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஓர் இளைஞன் தியாகராயரை பார்த்து கேள்வி கேட்டான். அவனை நோக்கி தியாகராயர் நகர்ந்து போனார். அவன் பயந்து கொண்டே பின்னால் நகர்ந்து கொண்டே போனான். ஏன் பின்னே ஓடுகிறாய்? உன்னை பின்னுக்கு இழுப்பது எது? ரத்தத்தில் அச்சம் இருக்கிறது, வாயில் மட்டுமே வீரம் இருக்கிறது. அச்சத்தை விடு முதலில் என்றார் தியாகராயர். அதுதான் தியாகராயர். திரும்பிய பக்கமெல்லாம் தியாகராயர்கள் எழுக.